Welcome to Raji Akka Kitchen. கம கமன்னு கதம்ப சாம்பார், அது கூட தொட்டு சாப்பிட பொட்டுக்கடலை சேர்த்த உருளைக்கிழங்கு வறுவல். இது ரெண்டு காம்பினேஷனுமே எப்போதுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. அது ரெண்டத்தையும் எப்படி செய்கிறதுங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவு துவரம்பருப்பை எடுத்து நல்லா 2-3 அலச அலசிட்டு அதை எடுத்து 2 தக்காளி, அது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் சேர்க்கறதுனால பருப்பு சீக்கிரம் குழஞ்சி வெந்துடும், வாசனையாகவும் நல்லாயிருக்கும், வயிற்றுக்கும் எந்த தொல்லையும் கொடுக்காது. அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் வர அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி இதை எடுத்து விசில் அடங்குறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழஞ்சி வெந்துடக்கூடாது, பூத்து வெந்த அளவுக்கு இருந்தால் போதும். பருப்பு போட்டிருக்கிறது நமக்கு சாம்பாரில் தெரியணும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா. இப்போது அடுத்தது காய்கறியை வேக வைக்கிறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்து தேவையான நாட்டு காய்கறிகள் என்னென்ன நீங்கள் சேர்க்கணுமோ அத்தனையும் சேர்த்துக்கலாம். இப்போது நான் சாம்பார் வைக்கும்போது ஒரு அரை கிலோ காய் சேர்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொத்தமாக எல்லா காயும் சேர்த்து அரை கிலோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படி இல்லைன்னா பருப்பு கூட சேர்க்கணும், இல்லைன்னா காய் ஜாஸ்தியாக போய்டும், குழம்பே இல்லாமல் வெறும் காய் மட்டும் சதா சதான்னு தெரியும். அப்படி செய்யக்கூடாது. இப்போ தேவையான அளவு காய்கறியை கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், முள்ளங்கி, நான் சேர்க்குறது முள்ளங்கி, நீங்கள் வெண்டைக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க, கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அப்புறம் நாட்டு காய்கறிகள் கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய், சவுச்சோ. நான் கத்திரிக்காயும் மாங்காயும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது சீக்கிரமாக வெந்து போயிடும். ரொம்ப வெந்துருச்சுன்னா குழம்போட கரைஞ்சி அது வேறு மாதிரி டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன். இது முக்கால் பாகம் இந்த காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு குழம்புத்தூள், 1 டீஸ்பூன் குழம்புத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள். நீங்கள் குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் பொடி சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் மல்லி ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இப்போது அதை போட்டு எண்ணெயிலே லேசாக காயோட வதக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை நெடி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் காயை வேக வைக்க அவசியம் இருக்காது. இப்போது வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு முக்கால் பாகம் காய் வெந்ததுக்கப்புறம் மாங்காயும் கத்திரிக்காயும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ திரும்ப இந்த மாங்காயும் கத்திரிக்காயும் வேகிற நேரத்தில் மிச்சம் வெந்திருக்க முக்கால் பாகம் காயும் ஃபுல்லாக வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் தேவையான அளவு சேர்த்திங்கன்னா காயில் உப்பு முன்னாடியே போட்டிங்கன்னா காய் தடிச்சு போயிடும், சரியாக வேகாது. இப்போ முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்க்கும்போது காயிலே நல்லா உப்பு காரம் ஏறிடும், நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம்பருப்பை சேர்த்துருங்க. அது கூட முழுசாக ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் தாளிக்கும் போது சேர்த்திங்கன்னா வேறு மாதிரி வாசனை வரும். இது பச்சையாக சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வாசனை சூப்பராக இருக்கும். அதனால இந்த பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளியும் சேர்த்துருங்க. புளியெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஸோ லாஸ்ட் ஸ்டேஜில் புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ கதம்ப சாம்பாருக்கு ஹைலைட்டான பச்சை வேர்க்கடலையும் தேங்காயும் அரைச்சி போட்டது ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதுதாங்க இந்த சாம்பாரோட டேஸ்ட்டே.
இந்த மாதிரி விழுது அரைச்சி சேர்க்கும்போது எல்லா காய்கறியும் போட்டு நம்ம செய்யும்போது சாம்பாரோட வாசனையே அலாதியாக இருக்குங்க. பிடிக்கலன்னு சொல்கிற பசங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ தாளிப்பு நம்ம போடணும். கொத்தமல்லி சேர்த்துட்டு அதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு தாளிப்பு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தாளிச்சு எடுத்து சாம்பாரில் கொட்டினீங்கன்னா சாம்பார் தயாருங்க. சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிற பசங்களுக்கு கூட இந்த மாதிரி சாம்பார் செஞ்சுட்டு வெறும் பருப்பை மட்டும் எடுத்து போட்டு சாப்பாடு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா காய்கறியும் நம்ம சேர்த்துருக்கனால அவங்களுக்கு பிடிச்ச காய்கறியை மட்டும் எடுத்து கொடுத்து கூட சாப்பிட சொல்லுங்கள். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோட நெய் சேர்த்து இந்த சாம்பார் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் சாம்பார்னாலே எப்போதுமே உருளைக்கிழங்கு தான். அந்த உருளைக்கிழங்கை கொஞ்சம் வித்தியாசன முறையில் எப்படி செய்கிறதுங்கிறதா இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். பொட்டுக்கடலையே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு இதில் சேர்த்து போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. சூப்பராக ரெண்டுத்தையோட காம்பினேஷன்லேயும் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெண்டு காம்பினேஷனும் எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இப்போ நான் பேபி பொட்டேட்டோ எடுத்து உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பொட்டுக்கடலையும் கருவேப்பிலை தோலோட உள்ள பூண்டு இதை ஃபுல்லாக நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோங்கிறதே அவங்க கண்டுபிடிக்கக்கூடாது. பொட்டுக்கடலை கொஞ்சம் வத வதன்னு இருந்துச்சுன்னா லேசாக சூடு பண்ணிங்கன்னா அது மொறுமொறுன்னு ஆகிடும். பவுடர் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியை போட்டுட்டு வாசனை இல்லாத எண்ணெய் போட்டு கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு சோம்பத்தூள் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் செவக்கக்கூடாது. உடனே சேர்த்த உடனே வெங்காயத்தை கீத்து கீத்தா அரிஞ்சாலும் சரி, நைஸாக அரிஞ்சாலும் சரி அதை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிதமான சூட்டில் வச்சு வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால டக்குன்னு அடி உட்காந்துரும். ஸோ மெதுவாக கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து இதை அப்படியே கலந்து விடுங்க. இதை இப்படியே சாப்பிட்லாங்க. ஆனால் பசங்களுக்கு உடம்புக்கு சத்து சேர்க்கணுங்கிறனால தான் நம்ம பொட்டுக்கடலையை பொடி பண்ணி அதை சேர்க்குறோம். உருளைக்கிழங்கு சேர்த்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் உப்பு தேவையானுங்கிறத பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு ஒவ்வொரு மசாலாஸும் நல்லா போய் உருளைக்கிழங்குல கோட் ஆகணும். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் ஃபோக் ஸ்பூன் வச்சு லேசாக அங்கங்கே குத்தி விட்ருங்க. அப்போ மசாலாஸ் நல்லா உள்ளே போய் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சாப்பிடும்போது நமக்கு வந்து பிளெயினாக சாப்பிடாம உப்பு காரம் ஏறி நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிம்மில் போட்டுருங்க. ஏன்னா பொட்டுக்கடலை டக்குன்னு அடி உட்காரும். சிம்மில் போட்டு மெதுவாக அதை கிண்டி விட்டிங்கன்னா ஒவ்வொரு உருளைக்கிழங்குலையும் அந்த பொட்டுக்கடலை போய் நல்லா கோட்டாயிடும். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மில் போட்டு செவக்க செவக்க அந்த ப்ரௌனோட எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்ததுமே எடுத்து வாயில் போடணும்னு ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெசிபி ரெண்டுத்தையும் உங்கள் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்க பசங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களை ஃபோன் பண்ணி பாராட்டுவாங்க, இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு.
நல்லா செவந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணுங்கள். இது போட நல்ல ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you.